அனைவருக்கும் வணக்கம். மூணு நாலு மாசமாக பல்பொடி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பல்பொடி தீர்ந்து போச்சு. சரி, பதிவு பண்ணிடுவதைய அடுத்த வாரம் எல்லாத்துக்கும் கிடச்சிருமுங்க. ஏன்னா எல்லாமே தயார் பண்ணிட்டோம். அது என்னென்ன பொருள்னு காமிச்சிடுறேன். ரெண்டு பொருள் போடலை. ஒன்று அக்கரகாரம், அது வந்து கிடைக்கல. இன்னொன்று நாயுருவி வேருங்க. நாயுருவி வேரை வெட்டி போன தடவை போட்டு மிஷின் அரைக்க மாட்டேன்றதெல்லாம் சக்க சக்கையாக நின்று போச்சுங்க. அதனால நாயுருவி வேறு போட வேண்டாம் அப்படின்னு அரைக்கிறவர் சொன்னதுனால நாயுருவி வேர் போடலை. அந்த அதிமதுரத்தையும் அரிக்கா அரைக்காமல் துட்டுது. இப்போ அதிமதுர பொடியாகவே வாங்கிட்டோம். அதிமதுர பொடி எப்படி கிடைக்குதுன்னா, அவங்கெல்லாம் வச்சிருக்கிறது பெரிய பல்வரைசருங்க. எல்லாம் இருபது ஹெச்பி ரேஞ்சுக்கு வச்சுருப்பாங்க. உள்ளே போட்டு பிடிச்சா சும்மா சர சரன்னு பவுடராக பண்ணிடு. நம்ம இங்கே அரைக்கிற மிஷின் சின்ன மிஷினுங்கிறதுனால அரைக்க மாட்டேங்கிறதுனால அதிமதுர பொடி கிடச்சிடுது. நாயுருவி வேர் பொடி கிடைக்கலைங்க. அதனால அந்த ஒன்று மட்டும் பெண்டிங்கில் வச்சுட்டோம். மற்றது என்னென்ன போடுற அப்படின்னு சொல்லிடுறோமுங்க. எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. அந்த முதல்ல இருக்கிறது வந்து வேப்பம்பட்டை, அதுக்கடுத்தது வந்து கருவேலம்பட்டை, ஆலம் விழுது, ஏலக்காய்ங்க, அதுக்கடுத்தது சுக்கு, மிளகு, திப்பிலி. இது வந்து திரிகடுக்கு சூரணமாச்சா. அதுக்கடுத்தது வந்து கிராம்பு, அதுக்கடுத்தது வந்து அதிமதுர பொடி, அதுக்கடுத்தது வந்து கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், திரிபலா சூரணம், நாட்டு நெல்லிக்காய்ங்க. இப்போ கடுக்காயும் தாண்டிக்காயும் வந்து விதையோடையே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா இதுலேருந்து தட்டி விதை எடுத்து நம்ம நாற்று போடுறதுக்கு விதை வேணுங்க. அதனால நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி கடுக்காய், புது கடுக்காயாக கிடச்சிதுங்களா. அதனால் கடுக்காய் க முழு காயாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். வத்தலாக வாங்கிட்டு வந்தால் அப்புறம் நம்மளுக்கு விதை கிடைக்காது இல்லைங்க. கடுக்காய் விதை தனியாக எங்கேயும் கிடைக்காது. அதனால் ரெண்டு ஒரு நாளில் ஆளுகளை வர சொல்லி கடுக்காய் தாண்டிக்காயெல்லாம் உடச்சி தோல் எடுத்துகிட்டு விதையை தனியாக நீக்கிட்டுங்க. அப்புறம் ஒரு காய்ச்சல் விட்டு கொண்டு போய் அரைக்கிறதுக்கு போட்டுருவா. இந்த வாரத்தில் அரைச்சி அடுத்த திங்கள் செவ்வாயிலிருந்து உங்களுக்கு பல்பொடி கிடச்சிரு. இந்த பல்பொடியை இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறோம்னா, காலையில் எடுத்தோடனே வாயில் எடுத்து வைக்கிறதே பல்பொடி தான். முதல்ல எடுத்தோடனே வாயில் வைக்கிறதே பல்பொடி தான். அப்போ அந்த பல்பொடியிலேயே கெமிக்கல் அது இதுவும் இருந்ததுன்னா அதே ப பல பிரச்சனைகள் உண்டு பண்ணிடலாம். வெறும் வயிற்றுல எல்லா உமிழ்நீர் சுரப்பிலும் தயார் நிலையில் இருக்கையில் கொண்டு போய் ஒரு கெமிக்கலை வச்சோம்னா அதே பல பிரச்சனையை கொண்டு வந்துரு. அதனால இதே வந்து அருமையாக வேலை செய்யுங்க. நம்ம பல்பொடியை பல பிரச்சனைகளை தீர்த்துறோன்னு. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே முதல்ல வாயில் வைக்கிறது பல்பொடி. பல்பொடியை வச்சு வைக்கும்போதே பல பிரச்சனை தீர்ந்துடணும். அதுக்காகத்தான் இவ்வளோ மெனக்கெட்டு பல்பொடி செய்கிறதுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வேப்பம்பட்டை வாயில் வர்ற கிருமி தொற்று அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்குங்களா. கருவேலம்பட்டை நல்லா துவர்ப்பு, நல்லா ஈறுகளை வந்து இறுக்கமாக்கு. ஆழம் விழுது, அதை பழமொழியே தெரியுமில்ல, ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு. இப்போ வே ஆழம் விழுது எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம ஏலக்காய் வந்து கொஞ்சம் போடுவோமுங்க. ஏலக்காய் வந்து நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும்ல, வாய் மணமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு ஏலக்காய் போடுறோம். அப்புறம் வந்து இது சுக்குங்க. நம்ம திரிகடுக்கு சூரணம்னு ஒன்று இருக்குதுல்ல, எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறது, அதாவது கபம் சார்ந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடியது திரிகடுக்கு சூரணம். அந்த திரிகடுக்கு சூரணத்தில் என்னென்ன போடுறாங்க? சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூணும் சம அளவில் எடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து கிராம்புங்க. கிராம்பு வந்து இந்த பல்லில் ஈரில் ரத்தம் வடிகிறது, அந்த துர்நாற்றம், அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை போக்குறது கிராம்பு. கிராம்பும் அதுக்காக எடுத்துட்டோம். அதிமதுரை வந்து உள்ளே போட்டோன்னே நல்லா ஜிவ்வுன்னு இருக்குங்க, அருமையாக வேலை செய்யும். உமிழ்நீர் சுரக்கு, நல்லா ஜீரணத்தை தூண்டு, அதனால அதிமதுரை பொடி.
அது அப்புறம் கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் மூணுமே வந்து திரிபலா சூரணம் எல்லாத்துக்குமே தெரியுங்க. நல்லா ஜீரணமாக வயிற்றுல இருக்கிற பிரச்சனை எல்லாம் போயிரு. அதுக்காக வந்து நம்ம கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் போடுறோம். நீங்கள் வேணாலும் இப்படி பல்பொடி செய்யுங்க. ஆனால் செய்கிறது சாமானியப்பட்ட வேலை இல்லைங்க. இந்த பட்டையெல்லாம் போய் வெட்டி போட்டிருக்கிற மரத்துலேருந்து எடுத்து உரித்து கொண்டாந்து பொடியாக நறுக்கி மிஷினில் கொண்டு போய் போட்டு அதை ஏமாந்தா பாதியில் சிக்கிக்க அப்புறம் கூப்பிடுவாங்க. அப்புறம் அருவாளை முட்டியும் எடுத்துகிட்டு போய் வெட்டி பொடி பொடியாவெல்லாம் போனதாட்டு கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். விலை வந்து இந்த தாட்டு கொஞ்சம் அதிகப்படுத்துவோம். ஏன்னா இந்த பொருளினுடைய விலையெல்லாம் அதிகமாகிடுது. இன்றைக்கி ஏலக்காய் ரேட்டெல்லாம் என்னென்னு போட்டு பாருங்கள். போன இதில் விட இந்த தடவை ஒரு நூறுரூவா கால் கிலோவுக்கு அதிகப்படுத்தணும். கிலோவுக்கு ஒரு நானூறுரூவா ரேஞ்சுக்கு அதிகப்படுத்த வேண்டியது இருக்குது. விலை அதிகம்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் என்னங்க இதில் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு ஒரு ஆளுக்கு வருஷம் பூரா தாட்டுமுங்க. அப்போ நீங்கள் மற்ற பட்பசைகள் இதெல்லாம் வாங்குறத ஒப்பிட்டு பார்த்ததுன்னா அதில் விட இது கம்மியாக தான் வரும். சும்மா ஒரு பிஞ்சு எடுத்து தேய்ச்சிட்டு போயிடலாம். இதில் வந்து எப்படி பல் தேய்க்கணும்னா காலையிலையும் தேய்க்கணும், நைட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தேய் தேய்ச்சி வாய் கொப்பளிச்சுட்டு போயிட்டீங்கன்னா நைட் நல்லா தூக்கம் வருமுங்க. இந்த பல் பொடிக்கே தூக்கம் வரும். ஏன்னா வந்திருக்குது இதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்தது. நான் நம்ம கம்மி பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் போட்டு அரைச்சி விட்டுட்டு அது ஒரு வேலையும் செய்யாதுங்க, வெட்டி வேலை. அதனால தரமான பொருள் செஞ்சால் அது விலை கொஞ்சம் சரியான விலையாக இருக்குது அப்படிங்க. கம்மியான விலைக்கு கொடுக்க முடியாது. அடுத்த வாரம் ரெடி ஆயிரு. இந்த பாலை வந்து பட்டையெல்லாம் உங்களுக்கு பக்கம் பக்கமாக காட்ட சொல்லிடுறேன், நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இப்படி வந்து செஞ்சு கொடுங்க, தரமான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம பல்பொடி மூஞ்சதுனால கஸ்டமர் எல்லாம் வந்து எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்காகவே வந்து மெனக்கட்டு இடுப்பு வலியோடையும் பட்டைக்கட்டையெல்லாம் உரித்து வெட்டி தள்ளிட்டேன். அடுத்த வாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. கிட்ட காமிச்சிருங்க பால். கருவேலம் பட்டை, இது வேப்பம் பட்டைங்க, அருமையாக இருக்குது. எல்லாமே முதல் தரம். அது அதுக்கு அடுத்தது வந்து நெல்லிக்காய் வத்தல் இப்போ காட்டுறாரு. நெல்லிக்காய் வத்தல் வந்து நம்ம ஒரு ஆவியில் வேக விட்டு அப்படியே பிரிக்க எடுத்து போட்டதுங்க. நாட்டு நெல்லிக்காய், சும்மா வெறும் நெல்லிக்காய்னா ஹைபிரிட் நெல்லிக்காய் இல்லை, நாட்டு நெல்லிக்காய் அருமையாக. தாண்டிக்காய்ங்க எல்லாமே வந்து நம்ம அருமையாக க அருமையான காய். கடுக்காயெல்லாம் நல்லா தரமாக இருக்குதுங்க. புது காய் நல்லா மஞ்சளாக இருக்குது, நல்ல காய். இதை உடச்சி விதை எடுத்துக்கோமுங்க, தாண்டிக்காயும் கடுக்காயும். இது வந்து அதிமதுர பொடி. போன தடவை அதிமதுரத்தை வாங்கி கொண்டு வந்து குச்சி குச்சி உள்ள போட்டு மிஷின்னு கரமுரனாகி அப்புறம் திருப்பி வாங்கிட்டு வந்து உரலில் போட்டு இடிச்சு கொண்டு போய் கொடுத்தேன். அதனால பொடியாகவே வாங்கிட்டோம். இது வந்து திப்புளிங்க, திப்புளி, மிளகு, சுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அதனால தான் நேற்று கோயம்புத்தூர் போய் இதுக்கு பொழுதே போச்சு எல்லாம் வாங்கிட்டு வந்து சேர்த்துருக்கு. அது ஏலக்காயும் ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, அது கிராம்பும் ஃபஸ்ட் குவாலிட்டி. எல்லாமே இது அஞ்சு அஞ்சு கிலோ போட்டுருவோம். இந்த பட்டையெல்லாம் ஒரு கருவேலம்பட்டை இருபது கிலோ, வேப்பம்பட்டை பத்து கிலோ, ஆலம்பிழுது பத்து கிலோ, மற்றது எல்லா பொருளுமே அஞ்சு அஞ்சு கிலோ. அந்த கடுக்காயும் தாண்டிக்காயும் நீ தட்டி விதை எடுத்தோம்னா அதுவும் ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ தான் வருமுங்க.
எதனால் இப்படி காமிக்கிறதுனாங்க, நீங்கள் பல்பொடி செய்கிறதா இருந்தாலும் இப்படி செஞ்சிடலாம். இதையெல்லாம் போட்டால் தான் பல்பொடி வேலை செய்யுங்க. விலை கம்மியாக கொடு அப்படின்னு எல்லாம் சொன்னால் இது எப்படின்னு தெரியல. நம்ம கொடுக்கறது எல்லாமே தரமாக கொடுக்கணும். அதில் எனக்கு பத்து ரூபா லாபம் வரணும், நானும் நல்லா இருக்கணும், வாங்கி பல்லு தேய்க்கிற நீங்களும் நல்லா இருக்கணும். அதனால யார் எப்பவுமே பொருள் தான் பேசணும். நான் பேசுகிறதே இல்லை, ஆனால் விளம்பரப்படுத்தே ஆகணும். விளம்பரப்படுத்தினா தானே எங்ககிட்ட இந்த மாதிரி பொருள் இருக்குதுங்கிறது தெரியும். அதுக்காக விளம்பரப்படுத்துகிறேன். நீங்கள் செஞ்சாலும் இப்படி செஞ்சு தேய்ங்க. வாயில் இருக்கிற பிரச்சனை, குடலில் இருக்கிற பிரச்சனை அத்தனையுமே போயிருங்க. அந்த மாதிரி பொருள் சரக்கு தான் நம்ம போட்டு செய்கிறோம். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. அடுத்த வாரத்திலிருந்து பல்பொடி எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம்.